ஒரு ஒரு வருஷமும் அவார்டு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு மொத்தம் எத்தனை அவார்டு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க மேம்? முக்கியமாக எந்தெந்த படத்துக்கு யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
தமிழ் மீன்ஸ் எல்லாருக்கும், ஆர்டிஸ்ட் இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸ் இருக்கட்டும், எல்லாருக்கும், யார் யாருக்கு national award வந்திருக்கு எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
ராஜு, மைக் ஆடியோ இல்லை, புடி புடி புடி.
இந்த வாட்டி தமிழ் கேட்டகரியில் எங்களுக்கு இருந்ததே ரொம்ப கம்மி இது இருந்தது. அதுலேயும் பெஸ்ட் தமிழ் ஃபிலிம் வந்து பார்க்கிங் வந்திருக்கு. பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளேல வந்துட்டு பார்க்கிங் கொடுத்துருக்கோம். பேபி தெலுங்கு படத்தோட ஷேர் ஆகுது. Next best music G V Prakash வாத்தி படத்துக்கு கொடுத்துருக்கோம். அண்ட்
இன்னொரு பார்க்கிங்.
பார்க்கிங்.
பெஸ்ட் படத்துக்கு, மாநில மொழி படத்துக்கு பார்க்கிங் தவிர வேற எவ்வளவு படங்கள் வந்துருந்துச்சு மேடம்? இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த படத்துக்கு?
இது வந்து டெபியூ டைரக்டர் சார் இந்த படத்துக்கு. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் படத்துக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எட்ஜ் ஆஃப் the seat இருந்தது படம். ஆஸ் it is வந்து நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஃபிலிம்ஸ் தமிழில் பார்த்தோன்னா எங்களுக்கு எங்களுக்கு வந்த சென்ட்ரல் பேனலுக்கு வந்த படத்தில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் கம்பேர் டு ஹிந்தி ஆர் தெலுங்கு பார்த்தோம்னா நாலு படம் தான், நாலு அஞ்சு படம் வந்தது அவ்வளோதான்.
மைக் டவுன் பண்ணுறது.
அதில்
ம்
என்னென்ன படம் வந்துச்சு மேம் முக்கியமா?
வந்து பெஸ்ட்
ம்
அது சொல்ல முடியாது சார்.
ஆனா பொதுவாகவே த- தமிழ்ல இருந்து கடந்த க- வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவார்டு best actor national award.
ஆடியோ தானே வரலையே, ஒரு மைக்.
ஆனா இந்த வாட்டி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கம்மியா இருக்குது. இவ்வளவு படத்துக்கும் அப்ப தமிழ்நாடா பொறுத்தளவுல கம்மியான கிடைக்கிறதுக்காக என்ன காரணம்? வாய்ப்பு
வாய்ப்பு கம்மின்றதுக்கு நான் வந்து ஒரு ஜூரியா வந்தேன். ஸோ நாங்கள் பத்து பேர் ஜூரியில் இருந்தது. அதனால நான் ஒருத்தி வந்து படம் எது மீன்ஸ் என்ன டைரக்ஷன் இருக்கட்டும் எது இருந்தாலும் எல்லாரும் பார்த்து டெலிபரேஷன்ஸ் அது எல்லாரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி பண்ணது. சிங்கிள் ஓட்டு கிடையாது. அதில் வந்து பெஸ்ட் என்ன முடியும் அண்ட் எவ்வளோ எடுக்க முடியும் சொல்லி பண்ணியிருக்கோம். அதில் வந்து அனிமல் படத்துக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துருக்கோம். அது வந்து ரீ ரெக்கார்டிங் மிக்சர், அதுவும் வந்து நம்ம சென்னை டெக்னீஷியன் தான். ஸோ மெயின்லி வந்து this time வந்து இந்த சவுண்ட் கேட்டகரியில் வந்து நமக்கு சவுண்ட் டிசைன்ன்றது லாஸ்ட் இயரில் இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு த்ரீ அவார்ட்ஸ் இருந்தது. நான் ஏன்னா நான் சவுண்ட் இன்ஜினியர், அதனால பர்டிகுலராக சொல்கிறேன். த்ரீ அவார்ட்ஸ் இருந்தது, sync sound, sound design and mixing. அதில் வந்து ரெண்டு எடுத்துகிட்டு வரும். சவுண்ட் டிசைன் மட்டும் அவார்டு இருக்குது லாஸ்ட் செவன்டி எய்த் நேஷ்னல் அவார்ட்ஸ்லேருந்து. பட் இந்த வாட்டி நான் சவுண்ட் இன்ஜினியர் இருந்தால நான் என்னால் எவ்வளோ முடியும் அவ்வளோ சவுண்டு அந்த மூணு அவார்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது தெரியும் எனக்கு ஃபில்முக்கு. அதனால நெக்ஸ்ட் இயர்லேருந்து அந்த மூணு அவார்டு ரீகன்சிடர் பண்ணுறோன்றதுக்காக ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அது நோட்டீஸ் ஆகணும், ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக சவுண்ட் டிசைனுக்கு ஒரு அவார்டு கொடுத்துட்டு ஸ்பெஷல் மென்ஷனில் ஒரு ரீ ரெக்கார்டிங் மிக்ஸுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்கோம். அண்ட் நீங்கள் அனிமல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கூட ஹர்ஷவர்தன் வந்துட்டு சென்னை தான், சென்னை மியூசிஷியன் தான். ஸோ அந்த மாதிரி எதுவும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் எடுத்திருக்கோம். But I tried my best.
சிறந்த நடிகர் வந்து ஷாருக் கான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. ஆஹ் தமிழ்நா தமிழ் படத்துல இருந்து யாராவது அது அதுக்கு காம்படிட்டர் இருந்தாங்களா?
வாத்தி தனுஷ் இருந்தது இருந்தது பட் ஓவராலாக பார்க்கும்போது, எல்லாரோட ஓட்டு இது பண்ணும்போது.
ஓ, வாத்தி படம் அஹ், இருந்தது, ஆனா அந்த ஓட்டிங்ல வந்து தனுஷ் அடிபட்டு.
ஓட்டிங்ல
சிறந்த நடிகைக்கு?
நடிகை இல்லை சார்.
சிறந்த படத்துக்கு ஏதாவது ம- தேசிய படத்துக்கு தமிழ்ல இருந்து ஏதாவது படம் வந்துருந்துச்சா மேம்?
இல்லை, பேனல் எனக்கு எங்களுக்கு வந்த பேனல் இல்லை.
இப்போ வந்து இது பேன் இந்திய மூவின்றது எல்லாம் இப்போ காமனாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து எந்த அளவு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஜவான் கூட வின் பண்ணிருக்கு அவார்டு. அது வந்து டைரக்டர் வந்து அட்லி தான், தமிழ்.
அட்லி நம்ம தமிழ்.
ஸோ இதை பற்றி என்ன?
ஸோ இன்டைரக்ட்லி நிறைய அவார்ட்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு டெக்னீஷியன்ஸ்க்கே வந்திருக்கு. படம் ஹிந்தி இருக்கலாம், பட் அட்லி வந்து மறுபடி ஜவான் படத்துக்கு, அந்த படத்துக்கு ஒரு சாங் சிங்கருக்கும் வந்திருக்கு. ஆக்ஷனுக்கு வந்து தெலுங்கு படத்துக்கு கொடுத்துருக்கு. த தமிழ் மறுபடி ஸ்க்ரீன் பிளே வந்திருக்கு, பார்க்கிங் வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் மியூசிக் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம தமிழ்
எனக்கு தான் ma'am, camera ma'am.
தான் வந்திருக்கு. ஜி பிரகாஷ் குமார் இருக்கட்டும் அண்ட் ஹர்ஷவர்தன் ரமேஷ். ஓவராலாக டஃப்பாக இருந்தது இந்த வாட்டி, டெஃபினட்டாக டஃப்பாக இருந்தது.
எது டஃபா இருந்ததுன்னா?
டெலிப்ரேஷன்.
செலக்ட் பண்றது.
செலக்ட் பண்ணுறது.
எந்த எந்த இது செலக்ட் பண்றது இது?
எவ்ரி எவ்ரி கேட்டகரி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் லீட் அண்ட் சப்போர்ட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷேர் ஆயிருக்கு. ஈவன் ஸ்க்ரீன் பிளே ஷேர் ஆயிருக்கு. ஏன்னா அந்த- அந்த மாதிரி இருந்தது. So many this thing and ஒன்றுத்து கொடுக்கணும்னா முடியல. அதனால ஓகே, ஆன் the bench ரெண்டுமே சேம் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கு அப்படி கொடுத்துருக்கோம். ஷேரிங் பார்த்தீங்கன்னா சில அவார்ட்ஸில் ஷேர் ஆயிருக்கு. That is the reason. Thank you.
Thank you ma'am, thank you.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.